பினாங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரபல பயணிகள் ஃபேரி இன்று அதிகாலை கவிழ்ந்தது. சுல்தான் அப்துல் ஹலீம் பட்டர்வர்த் படகுகள் நிறுத்தும் தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த படகு திடீரென கவிழ்ந்ததாக நம்பப்படுகிறது. முதல் கட்ட விசாரணையில் நேற்றைய புயல் காற்றால் ஃபேரி கவிழ்ந்ததாகவும் இதனால் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஃபேரி 126 ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அம்னோவுக்கும் பாஸ் கட்சிக்கும் இடையே ஒரு கூட்டணி அமையும் பட்சத்தில் பெர்சாத்து தான் அதிகம் இழக்க நேரிடும் என்று நுசாந்தரா அகாடமியின் அரசியல் ஆய்வாளர் அஸ்மி ஹசான் தெரிவித்துள்ளார். பெரிகாத்தா நேஷனல் வலுவாக தோற்றமளித்ததற்கு காரணம் பெர்சாத்து அல்ல என்றும் மாறாக பாஸ் கட்சிதான் அதற்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெர்சாத்து அதன் அரசியல் அபிலாசைகளை விரிவுபடுத்த பாஸ் கட்சி மிக மிக அவசியம். எனவே யார் அதிகம் இழப்பார்கள் என்பதை பொறுத்தவரை அது பெர்சாத்து கட்சியாகவே இருக்கலாம் என்று அவர் FMTக்கு வழங்கிய செய்தியில் தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டின்படி நாட்டின் பாஸ்போர்ட் தரவரிசை ஒரு இடம் சரிந்து 12வது இடத்திற்கு வந்துள்ளது. 199 கடவு சீட்டுகள் மற்றும் 227 பயண இடங்களை மதிப்பிடும் குறியீட்டின்படி கடந்த ஆண்டு 11வது இடத்தில் மலேசியா இருந்தது. 2014 மலேசிய பாஸ்போர்ட் 8வது இடத்தை பிடித்திருந்தது. மலேசிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் உலக அளவில் 227 இடங்களில் 182 இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். அம்னோ மற்றும் பாஸ் கட்சி தலைவர்களுக்கு இடையே ஆன எந்த ஒரு சந்திப்பும் தனிப்பட்ட முறையில் நடத்தப்பட்டதே தவிர அதிகாரப்பூர்வமாக இரு கட்சிகளுக்கு இடையே அல்ல என்று அம்னோ தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். துணை பிரதமராகவும் இருக்கும் ஜாகித் பாஸ் கட்சியுடன் எந்த பேச்சும் நடத்தவில்லை என்று மறுத்துள்ளார். மேலும் பாஸ் கட்சியை சேர்ந்த எந்த தலைவர்களும் அவரை சந்திக்கவில்லை என்றும் அவர் கூறினார். பாஸ் கட்சியின் தலைவர்கள் தன்னை சந்திக்கவில்லை, ஒருவேளை ஏதேனும் சந்திப்புகள் இருந்தால் அவை தனிப்பட்ட முறையில் செய்யப்பட்டதே தவிர முறைப்படி அல்ல என்று துணை பிரதமருமான அவர் கூறினார். 16வது பொது தேர்தலுக்கு ஒத்துழைப்பது குறித்து பாஸ் மற்றும் அம்னோ தலைவர்களுக்கு இடையே நடந்த விவாதங்கள் பற்றிய முந்தைய அறிக்கைகளுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். கடந்த திங்கட்கிழமை பிற்பகலில் இருந்து வீடு திரும்பாத 50 வயதான சலீனா அப்துல்லா என்பவரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது தாயார் நீரிழிவு மற்றும் மிதமான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தனியாக வீட்டை விட்டு வெளியே செல்வது அசாதாரணமானது என்றும் அவரது மகள் மைசாரா தி NSTயிடம் தெரிவித்துள்ளார்.
மறுசுழற்சி பணிகளுக்காக அக்ரிலிக் எனப்படும் கண்ணாடி கரிம வேதியியல் சேர்மத்தை பதப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள தொழிற்சாலை ஒன்றின் டாங்கியில் ஏற்பட்ட கசிவே சிலாங்கூரில் உள்ள சில ஆறுகளில் நீர் துர்நாற்றம் ஏற்பட்டதற்கான காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. குவாங்கில் உள்ள அந்த தொழிற்சாலையில் ஏற்பட்ட மாசுபாடு காரணமாக ரந்தாவ் பஞ்சாங், சுங்கை சிலாங்கூர் முதல் கட்டம், சுங்கை சிலாங்கூர் இரண்டாம் கட்டம் மற்றும் சுங்கை சிலாங்கூர் மூன்றாம் கட்டம் ஆகிய 4 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை தற்காலிகமாக மூட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதாக அடிப்படை வசதிகள் துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் இஷாம் ஹசீம் தெரிவித்தார். சிலாங்கூர் மாநில சுற்றுச்சூழல் இலாக்கா மற்றும் ஸ்லாயாங் நகராண்மை கழகத்துடன் இணைந்து சிலாங்கூர் நீர் நிர்வாக வாரியமான லுவாஸ் மேற்கொண்ட சோதனையில் சம்பந்தப்பட்ட அந்த தொழிற்சாலையிலிருந்து கசிந்த துர்நாற்றமே மாசுபாட்டிற்கு காரணம் என்று கண்டறியப்பட்டதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.